வணக்கம். இன்னைக்கு கடக ராசிக்கு சனியின் வக்ர பயிற்சி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ யாருக்கு பயன்படுதோ இல்லையோ, அதாவது பன்னெண்டு ராசியில யாருக்கு பயன்படுதோ இல்லையோ, இது ரொம்ப முக்கியம் கடக ராசிக்கு. காரணம், அஷ்டம சனியில் ரொம்ப பெரிய சிக்கலை சந்திச்சுக்கிட்டு வாழ்க்கையில சொல்ல முடியாத கஷ்டத்தையும் கவலையும் எதிர்கொண்டிருக்கும் கடக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு ரிலீஃபே இந்த வக்ர பயிற்சி தான். சனி எட்டாம் இடத்திலிருந்து கடுமையான அஷ்டம சனியை நிகழ்த்துவது ரெண்டு ராசிக்கு, ஒன்னு மிதுன ராசிக்கு, இன்னொன்னு கடக ராசிக்கு. காரணம், மிதுன ராசிக்கு எட்டாம் வீடான மகர ராசியில் சனி ஆட்சி. அதே போல கடக ராசிக்கு எட்டாம் இடமான கும்ப ராசியிலும் சனி பகவான் ஆட்சி. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு எப்படி அஷ்டம சனி கடுமையாக இருந்ததோ அதே போல கடக ராசிக்கும் இந்த அஷ்டம சனி கடுமையாக இருக்கு. நிறைய கடக ராசிக்காரங்க வாழ்றதா வேணாமான்னு நம்ம கிட்ட நிறைய பேர் கமெண்ட்ல வந்து போட்டிருந்தீங்க. எங்கிட்ட தனிப்பட்ட முறையில ஜாதகம் பாக்குறதுலயும் ரொம்ப நொந்து கவலையோட கஷ்டத்தோட கண்ணீரோட வாழ்க்கையிலேயே பிடிப்பு இல்லாம ஒரு சலிப்போட ஜாதகம் பார்த்ததுல அதிகமாக இருந்த நபர்கள் கடக ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கடக ராசிக்காரங்க சந்தோஷமாக அப்படியே நீங்க வந்து நிமிர்ந்து உட்கார்ந்து இந்த வீடியோவை பார்க்கலாம். அந்த அளவிற்கு உங்களோட கஷ்டம் குறையும். இந்த வக்ர பயிற்சி மாற்றத்தை தரும், விடிவு காலத்தை தரும், வெற்றியை தரும், உயர்வை தரும், முன்னேற்றத்தை தரும், சாதனையை செய்ய வழியை காட்டும். அப்ப இதை விட சிறந்த கிரக அமைப்பு, இதை விட சிறந்த ஒரு மாற்றம் தரும் நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. அப்படிப்பட்ட சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு எதை தரும், எப்படி தரும், எவ்வளவு நாட்கள் நிகழும், வக்ர பயிற்சிங்கிறது என்ன, உங்க ராசியை என்னென்ன இடத்தை பாக்குது, அதனால என்ன மாற்றம் நிகழும் அப்படிங்கறது எல்லாமே நம்ம படிப்படியா இந்த வீடியோல பார்த்திடலாம். உங்களுக்கு அஷ்டம சனி இருந்த இடம் தெரியாமல் அந்த கஷ்டம் கொஞ்சம் கூட நீங்க உணராம இருக்கிறதுக்கு ஒரு அரிய பரிகாரம், மிக மிக ரகசிய பரிகாரத்தை இந்த வீடியோல சொல்ல போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா நீங்க பாருங்க. ஏன்னா வீடியோல எந்த இடத்துல நம்ம சொல்ல போறோம் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நம்ம பேசுற ஃப்ளோல அப்படியே நான் சொல்லுவேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். முதல் தடவை பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை மற்ற கடகராசிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கடகராசியோட அதிபதி சந்திரன். கடகராசியில உச்சம் பெறும் கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் கடகராசியில தான் உச்சம் பெறுகிறார். இங்கே செவ்வாய் வந்து நீச்சம் பெறுகிறார். கடகராசியில இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம், அதே மாதிரி ஆயில நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம். இதையெல்லாம் கொண்டதுதான் கடகராசி. இதுல புனர்பூச நட்சத்திரம்ங்கிறது குரு பகவானின் நட்சத்திரம், பூச நட்சத்திரம் சனியின் நட்சத்திரம், ஆயில்யம்ங்கிறது புதனின் நட்சத்திரம். இந்த கடக ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருந்து ஆட்சி பலம் பெறும் பொழுதுதான் அஷ்டம சனி நிகழ்ந்தது. அதுல ஒன்றரை வருஷம் முடிஞ்சிருச்சு.
இன்னும் உங்களுக்கு ஒரு ஒன்பது மாதம் இருக்கு. அதுல நாலரை மாசம், அதாவது நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் சனி வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படிங்கிறது என்னன்னா, பூமிக்கு மிக அருகாமையில் ஒரு கிரகம் வரும் பொழுது அது பூமியை வேகமா கடந்து போற மாதிரி இருக்கும். அப்ப வேகமா கடந்து போகும்போது நம்ம பஸ்லயோ ட்ரெயின்லயோ உட்கார்ந்து இருக்கும் போது ஜன்னல் ஓரத்துல இருந்து பார்த்தோம்னா எப்படி மரம், செடி, கரண்ட் கம்பம் இதெல்லாம் பின்னோக்கி வேகமா போற மாதிரி ஒரு மாய தோற்றம் ஏற்படுதோ அந்த மாதிரி சனி பின்னோக்கி போற இந்த காலகட்டத்திற்கு பெயர் சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிச்சு நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கு. இதுல ஆல்மோஸ்ட் உங்களோட அஷ்டமச்சனி பீரியட் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு நாலு மாசம் தான் இருக்கும். அப்ப அஷ்டமச்சனி முழுமையாக நீங்கிறதுக்கான ஒரு அருமையான காலம்தான் இந்த சனி வக்ர பெயர்ச்சி. அஷ்டமச்சனியில என்னெல்லாம் நடந்ததோ வெளியில சொல்ல முடியாத கஷ்டம், சொல்ல முடியாத துன்பங்கள். காரணம், கடக ராசிக்காரங்க எப்பவுமே இன்முகத்தோடு, அதாவது சிரிச்ச முகத்தோட கலையோட இருப்பாங்க. தன்னோட கஷ்டத்தையும் கவலையும் வெளியில காமிச்சிக்க மாட்டாங்க. நிறைய பேர் தன்னோட கஷ்டத்தை வெளியில சொல்லவே தயங்குவாங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் இவ்வளவு நாள் உண்மையாக ரொம்ப கடுமையாக ரொம்ப வேதனைப்படுற மாதிரி இருந்துச்சு. நிறைய நபர்களால வெளியில சொல்ல முடியாத பல துன்பத்தையும் துயரத்தையும் சிக்கலையும் சந்திச்சிங்க. நம்பிக்கை துரோகம் அப்படின்னா என்னன்னு அர்த்தம் தெரியாத கடகராசிக்கு நம்பிக்கை துரோகம் நண்பர்களால, உறவுக்காரங்களால, ஏன் பல பேருக்கு குடும்ப உறுப்பினர்களாலேயே நடந்திருக்கும். அந்த நம்பிக்கை துரோகத்தை நினைச்சு கவலைப்படாதீங்க. கடவுள் இருக்கிறார், உங்கள் குலதெய்வம் இருக்கு, இஷ்ட தெய்வம் இருக்கு, எல்லாம் அதை சரி செய்து தரும். கடவுள் என்பவர் நம்மளோட தாய் தந்தையர் போல. அப்படிப்பட்ட தாய் தந்தையர் நம்மளோட துன்பத்தையும் நம்ம துயரத்தையும் விரைவில் நீக்குவாங்கங்கிற நம்பிக்கையோட, இந்த அஷ்டமச்சனி விலக போகுதுங்கிற சந்தோஷத்தோட இந்த வீடியோவை முக மலர்ச்சியாக சிரித்த முகத்தோட நீங்க எதிர்கொள்ளுங்க. காரணம், இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு பிறகு நீங்க மாற்றம் முன்னேற்றம் நடந்ததுங்கிறத உணர்வீங்க. நிறைய சிக்கல்ல இருந்து நீங்க வெளியில வந்துடுவீங்க. இப்ப சனி பகவான் உங்களுக்கு எந்தெந்த வீட்டுக்கு அதிபதி அப்படின்னா, ஏழாம் இடமான மகர ராசிக்கும் எட்டாம் இடமான கும்பராசிக்கும் அதிபதி. அதுல எட்டாம் இடத்துல சனி ஆட்சி பெற்றிருக்கார். ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து தான் வக்ரம் பெறுகிறார். அப்படிப்பட்ட சனி பகவான் தன்னுடைய மூணாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்தது தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்வை செய்கிறார். சனி பகவானுக்கு மூன்றாவது ஒரு பார்வை, அது பத்தாம் பார்வை. தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ஐந்தாம் இடத்தை பார்க்கிற சனி பகவான் எதையெல்லாம் தருவார்? இதுல உங்களுக்கு பத்தாம் இடம் என்பது மேச ராசி, இரண்டாம் இடம் என்பது சிம்ம ராசி, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்பது விருச்சிக ராசி. அப்ப இந்த வீடுகளை சனி பார்க்கிறார், வக்ரத்தோடு பார்க்கிறார். அப்ப என்ன பலன் தருவார்? எதெல்லாம் மாற்றம் நடக்கும்? அஷ்டம சனியில எதெல்லாம் நீங்கும், எதெல்லாம் விலகும், எதெல்லாம் குறையும், இதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பத்தாம் இடத்தை சனி பார்க்கறதுனால தொழில்ல ஒரு ப்ரெஷர் இருந்திருக்கும், ஒரு டென்ஷன் இருந்திருக்கும். ஆனா இப்ப அந்த டென்ஷனும் ப்ரெஷரும் குறையும். ஆர்டர் இல்ல, ஆட்கள் இல்ல, இல்ல ஏதாவது ஒரு பொருளை நம்மளால விற்க முடியல, உற்பத்தி செஞ்சு வச்ச பொருள் எல்லாம் தேக்கம் அடைஞ்சிருக்கு, ஸ்டாக் ரொம்ப அதிகமா இருக்கு, பேங்குக்கு பதில் சொல்ல முடியலன்னா அது எல்லாமே இப்ப விற்று தீர்ந்து விடும். புதிய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. வேலை ஆட்கள் இல்லாத நிலை நீங்கிவிடும். நல்ல வேலையாட்களும் நேர்மையான வேலையாட்களும் கிடைக்கிறதுக்கான அருமையான காலகட்டம் இது. இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்ப வருமானம் பெருசா இல்லாத நிலை மாறிடும். ஏன்னா வக்ரமாக இருக்கும்போது பார்க்கிறார். அப்ப வருமானம் அதிகரிக்கும். வாடகைக்கு ஆள் வரல, பில்டிங் ஹவுஸோ ஏதாவது ஒண்ணு இருந்தது, நாங்க வாடகைக்கு விடலாம்னு வச்சிருந்தோம், அதுல வாடகைக்கு ஆள் வரல அல்லது வாடகை வரல, அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணி காலி பண்ணலன்னா அது எல்லாமே இப்ப சரியாயிடும். உங்களோட வருமானம் வரும். நீங்க பேங்க்ல பணம் போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு பணம் மெச்சூர் ஆகும். இன்சூரன்ஸ் பாலிசி மெச்சூர் ஆகி அந்த பணம் வரும். எம்எல்எம்ல பினான்ஸ் கம்பெனில எல்லாம் பணம் போட்டு ஏமாந்துட்டோம், அல்லது சரியா உங்க பணத்தை திருப்பி கொடுக்கல, கடன் நான் கொடுத்தேன் அல்லது கைமாத்து கொடுத்தேன், ஒருத்தர் கஷ்டம்னு வந்து கேட்டாங்க, கவலைன்னு வந்து கேட்டாங்க, கொடுத்தது தப்பா போச்சு அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு எல்லாமே அந்த பணம் திருப்பி கிடைக்கும். அப்ப நீங்க முயற்சி செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்கும். தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா தொழில்ல எல்லா விதமான தொழில் செய்யறவங்களுக்குமே சிறப்பாக இருக்கும். வேலையில ரொம்ப ப்ரெஷரா இருக்கு, நிம்மதியான வேலை இல்ல, ஏதோ கிடைச்ச வேலையை நான் செஞ்சேன் அல்லது வேலையே எனக்கு போயிருச்சு, அஷ்டம சனியில வேலை பறி போயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு நீங்க விரும்பிய வேலை விரும்பிய ஊதியத்தில் விரும்பிய இடத்தில் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் தவழும், நிம்மதியாக இருப்பீர்கள். நிம்மதி அப்படிங்கிறது ரொம்ப தூரத்துக்கு போயிடுச்சுன்னு மனசு நொந்து போயிருந்த கடகராசிக்கு குடும்பத்தில் நிம்மதி தவள ஆரம்பிக்கும். நிம்மதிக்கான வழி கிடைக்க ஆரம்பிக்கும். அதற்கான பாதை உங்களுக்கு தென்படும். கடகராசிக்கு திருமண யோகம் இருக்கா? அஷ்டம சனியில திருமணம் செய்யலாமான்னு நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது கேட்டீங்க. கேட்காதவர்களுக்கு தான் இந்த வீடியோல நான் சொல்றேன். அதாவது அஷ்டம சனியில கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறது சரி, ஆனால் உங்க பிறந்த ஜாதகத்துல தசா புத்தியும் சனியின் தன்மையும் சிறப்பாக இருந்தா திருமணம் செய்யலாம். அப்ப அஷ்டம சனியில வரன் பார்க்கறதையோ திருமணம் செய்யறதையோ முழுமையாக தவிர்க்காதீங்க. காரணம், கடக ராசிக்கு திருமணம் செய்வதற்கும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களோட ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்ப ஏழாம் இடத்திற்கு குரு பார்வை இருந்தா குரு பலன் கிடைச்சிருச்சு, வியாழ நோக்கு வந்து விட்டது. இந்த காலகட்டத்துல திருமணம் செய்யலாம். உங்களோட ஜனனகால ஜாதகத்துல, அதாவது பிறந்த ஜாதகத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய தசாபுத்தியும் சனியின் நிலையை வைத்து நீங்க திருமணம் செய்யறத நீங்க கண்டிப்பாக முடிவு செய்யலாம். அதனால நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு வரன் பாக்குறதா வேண்டாமான்னு முடிவு பண்ணுமோ தவிர அதை விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக கடகராசிக்கு இது கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நீங்க எடுத்துக்க வேண்டாம். அதனால வரன் வந்தா நீங்க உங்களோட சுய ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு ஒரு ஜோதிடர்கிட்ட அல்லது உங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட காமிங்க. இல்லைன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணி எங்கிட்ட நீங்க அனுப்பி தெரிஞ்சுக்கிங்க. காரணம், விதியை மட்டும் வச்சிட்டு இருக்கிறத விட விதி விலக்கையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். காரணம், எல்லாரோட வாழ்க்கையிலையும் கஷ்டம் கவலைங்கிறது ஏற்றத்தாழ்வு மாதிரி மேலையும் கீழையும் வந்துட்டு போயிட்டே தான் இருக்கும். நம்ம அதுல கஷ்டம் வர காலத்துல அதை எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரிஞ்சுக்கணும். சந்தோஷம் வர காலத்துல அதை எப்படி நிலையா வச்சுக்கணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம ஜாதகத்துல இருக்கிற தசாபுத்தியும் நம்ம லக்னமும் கோச்சார கிரகம் நம்ம ஜாதக கிரகத்தோட எப்படி தொடர்புல இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நிறைய நபர்கள் அஷ்டமச்சனியில ஒண்ணும் நடக்காது, வீடியோல இவங்க சொல்லிடுவாங்கன்னு தன்னம்பிக்கையும் தைரியமும் இழந்து ஒரு விரக்தியில நிறைய பேர் கமெண்ட்ல போடுறதை நான் பார்த்திருக்கேன். ஆனா நீங்க அந்த மாதிரி நினைக்க வேண்டியதில்லை. காரணம், இந்த ராசி பலன் வீடியோங்கிறது ஒரு வழிகாட்டியா நீங்க எடுத்துக்கணும். நீங்க மலைக்கு போறீங்க அல்லது இருட்டுல பயணம் செய்றீங்கன்னா உங்க கைக்கு கிடைச்ச டார்ச் லைட்டா இந்த ராசி பலன் வீடியோவை எடுத்துக்கணும். இதை முழுசா அப்படியே நமக்கு ஏன் நடக்கலைன்னு நீங்க விரக்தியில பேசக்கூடாது. காரணம், உங்களோட லக்னம் என்னவா வேணாலும் இருக்கலாம். உங்க ஜாதகத்துல லக்னத்திலிருந்து கிரகங்கள் இருக்கிறது நட்சத்திர சாரம் தசாபுத்தியை பொறுத்துதான் இந்த ராசி பலன் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கூடவோ குறையவோ கிடைக்குமோ தவிர இது அப்படியே அனைத்து கடகராசிக்கும் பொருந்தாதுங்கிறத நீங்க பாத்துருங்க. நம்ம வீடியோன்னு இல்ல, எந்த ராசி பலன் வீடியோ யார் போடுறத பார்த்தாலும் அது அப்படியே நம்ம வாழ்க்கைக்கு நடக்கல, அவங்க ஏதோ சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிற இந்த காலகட்டத்துல இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வழிகாட்டியான வீடியோ கிடைக்கிறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்குது. ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இப்படி ஒரு வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு நம்மளோட கிரக அமைப்பு எப்படி இருக்கு, எதுல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும், எங்க நம்ம கவனமா இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ராசி பலன் வீடியோலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறத மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டு உங்களோட முக்கிய முடிவுகள் எதுவா இருந்தாலும் அதுக்கு வந்து நீங்க உங்களோட ஜனனகால ஜாதகம், அதாவது உங்க சுய ஜாதகத்தை ஜோதிடத்தை காமிச்சு முடிவு செஞ்சுக்கிறது தான் சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கல அல்லது அதுல சிக்கல் இருக்கு, அல்லது உங்க குழந்தைகளால உங்களுக்கு ஏதாவது சிக்கல், அவப்பெயர், பிரச்சனை, அவங்களுக்கு ஒரு ஸ்கூல் அட்மிஷன், காலேஜ் அட்மிஷன், அல்லது ஸ்கூல் காலேஜுக்கு அவங்க சரியா போகல, அல்லது அவர்களோட நட்பு வட்டாரம் சரியாக இல்லை அப்படின்னு பதட்டப்பட்டீங்கன்னா அது எல்லாமே சரியாயிடும். உங்க குழந்தைகளுக்கு பக்குவமா எடுத்து சொன்னீங்கன்னா அவங்க இப்ப உங்க பேச்சை கேட்டு மதிச்சு நடக்கிறதுக்கு இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் மிக சிறப்பாக பயன்படும். நிறைய விஷயத்துல கடகராசிக்காரங்க கடந்து வந்த காலங்கள் மிக மிக கொடுமையா இருந்துச்சு.
ரொம்ப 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 கஷ்டமா இருந்தது. நீங்க பல்வேறு சிக்கல்களையும் துன்பத்தையும் துயரத்தையும் எதிர்கொண்டீங்கிறத நான் மறுக்கவே இல்லை. அப்படி துன்பத்திலிருந்து வெளியில வந்த உங்களுக்கு இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் சிறப்பாக இருக்கும். இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல இவ்வளவு மாற்றம் வரும்னு சொல்றீங்க, என்னால அதை நம்பவே முடியல, அல்லது என்னால அதை ஏத்துக்க முடியல, இன்னமும் என் மன குழப்பமும் என் மன பதட்டமும் டிப்ரெஷன் டென்ஷன் இதை வந்து நம்பி இறங்குறதுக்கே பயமா இருக்குன்னா உங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் நான் சொல்றேன். ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலையும் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையிலும் மனம் தளராம நம்பிக்கையோடு உங்க ஊரில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயத்தில், அதாவது மகாலட்சுமிக்குன்னு ஆலயம் இருக்கிற அந்த கோவில்ல போய் நீங்க மகாலட்சுமிக்கு முன்னாடி ஒன்பது தேங்காயை உடைத்து அதுல சுத்தமான பசு நெய்யால் தீபம் ஏற்றணும். அந்த தேங்காய் மூடிகளை வந்து நீங்க கீழே பச்சரிசியில பரப்பி வைக்கணும். அந்த பச்சரிசியை ஒரு தட்டுல வச்சு அதுல தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யணும். அது ஒன்பது தேங்காயாக பௌர்ணமியிலும் ஏழு தேங்காய்களை வெள்ளிக்கிழமைகளையும் உடைச்சு நீங்க பசு நெய்யால் தீபம் ஏற்றினால் அஷ்டம சனியின் தாக்கம் ஒரு பர்சன்ட் கூட உங்களை பாதிக்காது. இதை முயற்சி செய்யுங்கள். தொடர்ந்து இதை வந்து நீங்க ஐந்து மாதம், அதாவது இந்த வக்ர பயிற்சி காலமான ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இதை தவறாமல் செய்யுங்க. இதுல கிடைக்கக்கூடிய முன்னேற்றமும் இதுல கிடைக்கக்கூடிய வளர்ச்சியும் கடவுளின் பரிபூர்ண அருளும் மகாலட்சுமி கடாட்சமும் தொடர்ந்து இதை நீங்க வந்து உங்களோட அஷ்டமச்சனி முடியிற வரைக்கும் இதை நீங்க செய்வீங்க. மார்ச் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆகுது. அது வரைக்குமே அஷ்டமச்சனி இருக்கும். அது ஒன்பது மாதம் என்ன இருக்கு, அதுல நாலரை மாசம் வந்து உங்களுக்கு இந்த விடிவு காலம் கிடைக்கக்கூடிய காலமா இருக்கிறதுனால நிச்சயமாக அஷ்டமச்சனியின் கோரப்பிடி உங்களுக்கு இனி குறைய ஆரம்பிக்கும். கஷ்டமும் கவலையும் நீங்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு நல்ல பாதை, பிரகாசமான பாதை, முன்னேறி விடலாம் அப்படிங்கிற தைரியமும் தன்னம்பிக்கையும் உறுதியாக உங்களுக்கு இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல கிடைக்கும். வேலையை விட்டுடலாம் அல்லது வேலை கிடைக்கல, தொழிலை விட்டுடலாம் அல்லது தொழில் செய்ய முடியல, வியாபாரம் நடக்கல அல்லது வியாபாரத்தை விரிவு பண்ண முடியல, விளையாட்டு துறையில இருக்கிறவங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கல, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களோட ப்ராஜெக்ட் ஒன்றும் பெருசா ரீச் ஆகல, ப்ராஜெக்டை முடிக்க முடியல அப்படின்னு நிறைய கவலையோட இருந்திருப்பீங்க. விவசாயிகளுக்கு செஞ்ச பயிரெல்லாம் மிகப்பெரிய நஷ்டத்தை கொடுத்துச்சு, மழை இல்லாம கருகுச்சு அல்லது மழை பெஞ்சு அழுகி போச்சு அப்படிங்கிற நிலையெல்லாம் இனி நீங்கிடும். அப்ப எல்லா வித நபர்களுக்கும் கடகராசியில எல்லா வயதினருக்கும் இது அருமையான மாற்றத்தை தரும், முன்னேற்றத்தை தரும், ஏற்றத்தை தரும். இந்த வீடியோ பெயரளவில் இல்லாமல் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் ஒரு அருமையான மாற்றத்தை நிகழ்த்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லாமல் நான் சொன்ன பரிகாரங்களை சரியாக தொடர்ந்து செய்தால் நிச்சயமாக அஷ்டம சனிங்கிற உணர்வே இல்லாமல் நீங்க எப்பொழுதும் போல வழக்கமான உற்சாகத்தோடும் வழக்கமான உத்வேகத்துடனும் உங்கள் வேலையை நீங்க சிறப்பாக செய்யலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்ற கடகராசிக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நீங்க விரும்புற நபர்கள் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் போட்டு நீங்க உங்களோட பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு முக்கிய முடிவுகளை எப்பொழுதுமே உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு இடுங்க. அதுதான் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு, இது ஒரு வழிகாட்டு வீடியோ தான், ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். இது நூறு சதவீதம் அப்படியே உங்களுக்கு பொருந்துறதுக்கு உங்கள் சுய ஜாதகம் சப்போர்ட் பண்ணுங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.